நம்ம ஒவ்வொருத்தருமே வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் நம்மளோட லைஃப்பை மற்றவங்களோட கம்பேர் பண்ணியிருப்போம். இது சரியா தவறா? ஜான் ஸ்டீஃபன் அப்படின்னு ஒரு பெரிய அறிஞர் இருந்தார். மகிழ்ச்சியாக வாழ்றதுக்கு உங்களோட லைஃப்பை மற்றவர்களின் வாழ்க்கையோட கம்பேர் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. புத்திக்கு உரைக்கிற மாதிரி ஒரு வரலாற்று கதையும் சொல்கிறாரு. ரதிஸ் டாக்கிங் ஷோ அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். நிச்சயம் இந்த கதை உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். 13 வயசு மதிக்கத்தக்க சிறுவன் என்றும் சொல்ல முடியாத, இளைஞன் என்றும் சொல்ல முடியாத ஆலிவர் என்று ஒரு பையன் இருந்தான். உடை முழுவதும் கரி அப்பி வெள்ளை நிற சட்டை கருப்பாக மாறியிருந்தது. அவனோட கைகள் முழுவதும் கற்களை அள்ளி அள்ளி காப்பு காய்த்து கிடந்தது. அவன் ஒரு சுரங்கத் தொழிலாளி. அமெரிக்காவில் மிகப்பெரிய சுரங்கம் தோண்டப்பட்டு கொண்டிருந்த சமயம் அது. அவனுக்கு தினமும் சில ரொட்டி துண்டுகளும் உற்சாக பானமும் மட்டுமே உணவு. இரவு வேலையை முடிச்சுவிட்டு வீட்டுக்கு திரும்பினால் அமெரிக்காவின் ஏழைகள் வாழக்கூடிய ஒரு தெருவில் தன்னுடைய அம்மா மற்றும் தம்பியோட தான் தங்குவான். ஆலிவர் வேலை செய்யும் அந்த சுரங்கத்தோட தலைமை அதிகாரி ஒவ்வொரு முறை ஆலிவரை சந்திக்கும் போது மிகவும் ஆச்சரியப்படுவார். காரணம், அவன் ஒவ்வொரு முறையும் உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பான். ஒரு முறை அந்த அதிகாரி ஆலிவரையே அழைத்து, படிக்க வேண்டிய வயதில் படிப்பு இல்லை, குடும்பத்தை பார்த்து கொள்ள தந்தையும் இல்லை, நல்ல உணவு இல்லை, செய்யும் வேலையும் கஷ்டம், எப்படி ஆலிவர் இப்படி உற்சாகமாக இருக்கிற? எனக்கும் ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு இது எல்லாமே இருக்கு, ஆனால் அவனால் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியவில்லை என்று கேட்டார். இந்த கேள்விக்கான ஆலிவர் சொன்ன பதிலை நீங்கள் உங்களின் அடிமனதில் வாங்கிக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் தோற்று போகும் தருணத்தில், உடைந்து போகும் தருணத்தில், நான் ஏன் வாழ வேண்டும் என்று தோன்றும் தருணத்தில் ஆலிவர் இந்த வார்த்தைகளை உங்களுக்கு மீண்டும் சொல்வான். நம்பிக்கையை கொடுத்து கையை பிடித்து தூக்கி விடுவான். கரைபடிந்த பல்லில் என்றும் மாறாத அந்த சிரிப்புடன் சொன்னான், ஐயா, நான் மிகவும் கொடுத்து வைத்தவன். என்னுடைய தம்பிக்கு பார்வையில்லை. அவனுக்கு இந்த உலகம் எப்படி இருக்கும் என்று சொல்வேன், அதை அவன் கேட்பான். இந்த உலகத்தின் அழகை பார்க்க இந்த கண்கள் எனக்கு கிடைத்திருக்கிறதே, இது எவ்வளவு பெரிய விஷயம். அது மட்டுமல்ல, என் வீட்டின் அருகில் எறும்புக்கூடு ஒன்று உள்ளது. நான் காலையில் எழுந்திருக்கும் முன்பே அவை எழுந்து தானியங்களை தேடச் சென்றுவிடும். நான் தூங்கும் நேரம் வரை கூட தூங்க அவைகளால் முடியவில்லை பாவம். ஐயா, மேலும் நேற்று சுரங்க வேலையின் போது இருவர் இறந்து விட்டார்கள். பாருங்கள், நான் உயிருடன் இருக்கிறேன். இப்படி பல நல்ல விஷயங்கள் என்னை சுற்றி நடந்து கொண்டே இருக்கிறது. நான் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி. அதனால்தான் எப்போதும் சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறேன் என்றான். நேற்று வரை எனக்கு அது கிடைக்கவில்லை, இது கிடைக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த உங்கள் மனதிடம் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு எவ்வளவு கிடைத்திருக்கிறது என்று. எல்லாவற்றுக்கும் மேல் நாம் இப்போது உயிருடன் இருக்கிறோம். இந்த கதையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அதுவே பெரிய கொண்டாட்டம் இல்லையா?
நீங்கள் டவுனாக ஃபீல் பண்ணுற சமயங்களில் உங்களை சுற்றி உங்களை விட கம்மியாக இருக்கிறவங்களோட கம்பேர் பண்ணுறதுனால எந்த விதமான தப்புமே இல்லை. அது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். வாழ்க்கை மிகவும் அழகானது. அவற்றில் உள்ள நல்லதை மட்டும் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு தருணத்தையும் கொண்டாடுங்கள். நண்பர்களுடன் பகிர்ந்திடுங்கள். என்னோடு இணைந்திருங்கள். என்றும் மகிழ்ந்திருங்கள். நான் உங்கள் அன்பு தோழி ரதி. இந்த கதையை பற்றின உங்களை கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்களுக்காக காத்திருப்பேன்.